அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு பொருள்களை கொடுக்கிறான் என்பதாக சொன்னால், நியமத்துகளை கொடுக்கிறான் என்பதாக சொன்னால், அதில் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு சோதனை செய்கிறான். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் தன்னுடைய அடியானுக்கு கொடுத்த பொருள்களில் சோதனை செய்கிறான். யார் அல்லாஹ் கொடுத்ததை பொருந்து கொள்கிறாரோ அவருக்கு அந்த பொருளில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பர்க்கத் செய்கிறான். யார் அல்லாஹ் கொடுத்த அந்த பொருளில் திருப்தி கொள்ளவில்லையோ அதில் அல்லாஹ் பரக்கத் செய்வதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் கொடுக்கிற நியமத்தை நாம் பொருந்து கொள்ள வேண்டும். சரி, அல்லாஹ் கொடுத்தது எனக்கு போதும், இதுவே எனக்கு சிறந்தது, இதுவே எனக்கு போதுமானது, அல்லாஹ் நல்லது தான் கொடுத்துருக்கிறான் என்பதாக நினச்சி நம்ம பொருந்துட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் கொடுத்த பொருளை பரக்கத் நிச்சயமாக கிடைக்கும். இல்லை அல்லாஹ் எனக்கு இது கொடுத்தது சரியில்லை, அவனுக்கு அது இருக்குது, அவனுக்கு அது இருக்குது, இவனுக்கு அது இருக்குது, எனக்கு இது இல்லை என்பதாக அல்லாஹ் கொடுத்த பொருளின் மீது நமக்கு திருப்தி கொள்ளவில்லை என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் அந்த பொருளில் பர்க்கத் செய்கிறதில்லை, பர்க்கத் இல்லாமல் அவனுடைய வாழ்க்கை வீணாகி நாசமாகிவிடும் என்பதாக ஹதீஸினுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு சந்தோஷப்பட வேண்டும். ஒழிய அல்லாஹ்விடத்திலே நாம் இது இல்லை அது இல்லை என்பதாக நாம் அல்லாஹ்விடத்தில் குறைகள் சொல்லவே கூடாது.